Super star Rajinikanth உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. தமிழ் சினிமாவில் தனது அசத்தல் நடனத்தாலும் துருதுரு நடிப்பாலும் மிரட்டும் பேய் படங்களாலும் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக வலம் வந்த நடிகர் தான் நடிகர் ராகவா லாரன்ஸ். சினிமாவில் ரஜினிகாந்தை தனது குருநாதராக ஏற்று அவரது தீவிர ரசிகனாக இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் தலைவர் நடித்து சூப்பர் ஹிட் அடித்த படத்தின் இரண்டாம் பாகத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா அவரும் நடித்து கலக்கினார் அப்படின்னே கூட சொல்லலாம். வறுமையிலிருந்து மீண்டு தன் திறமையினால் திரைத்துறையில் சாதித்து காட்டிய இவர் நடன இயக்குநராகவும் நடிகராகவும் ஒரு இயக்குநராகவும் திரைத்துறையிலே நாளுக்கு நாள் தன்னை புதுப்பித்துக் கொண்டு தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கி வைத்திருக்கிறார். பல ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் என ஏராளமானவர்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். தத்தெடுத்தும் ஏகப்பட்ட குழந்தைகளை வளர்த்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல். அவர் வேற வேற யாரும் கிடையாது, நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்தான். சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய தீவிர ரசிகரான இவர் சிறு வயதில் நடிகர் ரஜினிகாந்தன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கும். சந்திரமுகி ஒன்னில் நடிகர் ரஜினிகாந்தின் கதாபாத்திரமான வேட்டையன் கதாபாத்திரத்தில் சந்திரமுகி டூவில் நடித்து அசத்தி. அதே போல தொடர்ந்து கடந்த கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியான ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படத்தில் வித்தியாசமான ஒரு தோற்றம் நமது ராகவா லாரன்ஸ் தோண்டியிருப்பார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் சிறு வயதில் எடுத்துக்கொண்டதும் ரஜினியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இணையதளங்களில் மிக வைரலாக பரவி. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.